கனவுகள் என்பது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் அந்த கனவுகளை உழைப்பாலும் விசுவாசத்தாலும் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்த பிறகும் எழுந்து நிற்பதாலும் நனவாக்கும் முயற்சிதான் ஒரு வெற்றிக் கதை. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியின் பேர்தான் Royal Challengers Bangalore RCB. IPL தொடங்கிய நாள் முதல் மக்கள் மத்தியில் மிகுந்த ரசிகர்கள் கொண்ட இந்த அணியின் பாதை சாதாரணமானதல்ல. இது வெறும் கிரிக்கெட் அணியின் பயணம் அல்ல. இது ஒரு உற்சாகத்தின், பொறுமையின், நம்பிக்கையின் மற்றும் முடிவில் வெற்றியை நோக்கிய ஊக்கமளிக்கும் பயணம். 2008 IPL தொடங்கிய ஆண்டு RCB மிகப்பெரிய பெயர்களுடன் ஆரம்பித்தது. ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே, ஜாக்கஸ் கல்லிஸ், மார்க் பவுசர் போன்ற ஐகான்கள். ஆனால் எதிர்பார்த்த வெற்றி கிடையாது. முதல் சீசன் மிகவும் மோசமான முறையில் முடிந்தது. மக்கள் ஏமாற்றம், மீம்ஸ்கள், விமர்சனங்கள் RCB மீது குவிந்தன. இந்த தோல்விகள் தொடர்ந்தன. சில ஆண்டுகளில் பிளே ஆஃப் வரை சென்றாலும் இறுதியில் வெற்றியை காண முடியவில்லை. சில ஆண்டுகளில் கடைசி இடத்திலும் முடித்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் ரசிகர்கள் Esala cup namde என்று முழங்கினர். ஏன் என்றால் இது வெறும் அணியை சார்ந்த பிரபலமல்ல, இது ஒரு உணர்வு. 2013இல் விராட் கோலி கேப்டனாக பொறுப்பேற்றார். அவர் இன்னும் முழுமையாக வளர்ந்து கொண்டிருக்கும் இளம் வீரர். ஆனால் RCBயின் மீது அவருக்கு இருந்த பாசம் மட்டுமல்ல, வீரர்களின் மீது அவர் வைத்த நம்பிக்கையும் குறிப்பிடத்தக்கது. அவரது தலைமையில் அணிக்கு சில சீரான ஆண்டுகள் வந்தன. 2016 அந்த வருடம் RCB ரசிகர்களுக்கு பெரும் நினைவாக உள்ளது. விராட் கோலி 973 ரன்கள் எடுத்தார். சாமான் சாதனை. அப்போதைய ஏபிடி விராட் கூட்டணி போட்டிதோறும் சூறையாடியது. ஆனால் அதுவும் முடிவில் ஒரு ரன்னால் துவண்டு விழுந்தது. இரண்டாவது இடம்தான் கிட்டியது, கோப்பை இல்லாமல். தோல்விக்கு பின் விராட் கூறிய வார்த்தைகள் "We gave it everything we had" இன்று ரசிகர்களுக்கு பிடித்தமான மேற்கோளாக உள்ளது. RCBக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆதரவு அதன் ரசிகர்கள். எத்தனை தடவைகள் தோல்வியடைந்தாலும் அந்த ரசிகர்கள் அணியை விட்டு செல்லவில்லை. RCB fan army, டெல்வதுமன் ஆர்மியான், RCB bolt diaries இவையெல்லாம் வெறும் பேஜ்கள் அல்ல, ஒரு சமூகம். ஒவ்வொரு போட்டிக்குமே ரெட் அண்ட் கோல்ட் நிறங்களில் ஸ்டேடியம் நிறைந்திருக்கும். விராட் கோலி, ஏபிடி, KL ராகுல், ஸ்ராஜ், ஹர்ஷல் பட்டேல் யாராக இருந்தாலும் அவர்கள் RCB ஜெர்சியில் விளையாடும் போது ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்களாகவே ரசிகர்கள் பார்க்கிறார்கள். 2022இல் விராட் கேப்டனாக இருந்து விலகினார். புதிய தலைமையாக பஃப் டு பிளெசிஸ் வந்தார். தற்காலிகமாக மனம் காய்ந்தது போல இருந்தாலும் விராட் ஒரு வீரராக மீண்டும் பழைய ஃபார்மில் வந்தார். புதிய வீரர்கள், புதிய ஆட்டங்கள், அணி மீண்டும் ஒரு புதிய நோக்குடன் பயணத்தை தொடங்கியது. 2024 IPL சீசனில் RCB ஒரு முக்கிய முடிவெடுத்தது. மத்திய தரம் மற்றும் பவுலிங்கில் கவனம் செலுத்தும் குழு கட்டமைப்பு.
தொடக்கத்தில் தோல்விகள் இருந்தன. ஆனால் அணியின் தன்மை நெவர் கிவ் அப் அதனை மீண்டும் மீண்டும் நிரூபித்தது. கடைசி 6 லீக் போட்டிகளில் எல்லாம் வென்று பிளே ஆஃப் வாய்ப்பை பெற்றது. அந்த வெற்றி சிகரம் கண்ட அன்று ரசிகர்கள் பாதையில் நடந்து நிறைய பேர்கள் கண்ணீருடன் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். ஏனெனில் அந்த வெற்றியில் எல்லோரும் ஒரு பங்குடையவர்கள். RCB இன்னும் கோப்பையை வெல்லவில்லை. ஆனால் அது வெற்றியற்ற அணி அல்ல. உறுதியும் நம்பிக்கையும் கொண்ட அணி. ஒவ்வொரு தோல்வியிலும் பொறுமை, ஒவ்வொரு வெற்றியிலும் பணிவு, ஒவ்வொரு சீசனும் புதுமையான ஆரம்பம். இதுதான் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பாடம். நீ தோல்வியடைந்தால் பரவாயில்லை, எழுந்துவிடு. உண்மையாக உழைத்தால் ஒரு நாள் வெற்றி உன்னையே தேடி வரும். வெற்றி வந்தால்தான் பயணம் அர்த்தமில்லை. நம்பிக்கையுடன் பயணம் செய்ததே வெற்றி. RCBயின் கதை ஒரு சாதாரண கிரிக்கெட் அணியின் கதை அல்ல. வாழ்க்கையில் எப்படி முயற்சிக்க வேண்டும், தோல்வியை ஏற்றுக்கொண்டு மீண்டும் எழ வேண்டும், நம்மை நம்மால் நம்ப வேண்டும் என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணம். உலகம் எத்தனை தடவைகள் நம்மை கீழே இழுத்தாலும், நெக்ஸ்ட் சீசன், நெக்ஸ்ட் சான்ஸ் நம்பி பயணிக்க தூண்டும் ஒரு பேர் RCB. Esala cup namde என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு நம்பிக்கையின் சத்தம். இதனை போன்ற கதைகளை கேட்க நமது மாவீரன் யூடியூப் சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.